ப்பாம் இல்லை அன்பு இங்கிலீஷ் மீடியம் அது ஏன் அன் மானப்பா நீங்க பெட்ட இக்கண்டு ஒன்றே கொடுத்தா இரத்தாள் தின் முந்தே தின்பேட் யார்க்க திண்டி ஐய் நீங்க நீ மக்கன் க தந்திது யார்கு கொடுபேட் மனியா அவன் ரமக்கூசே அவள் ஸேஹ்கு அஸ்தே யார்கு கொடேட்றி நம்ம பெட்டிக்கு ஆக்தா அவங்க அவன்தீஸ்கித்தி

நோட் எட்டு மேலே அக்கப்பா யாக்கு இங்கு வழைத் தெய்யலே ஏனமாட்டேன் சபாஷ் இது நம்ம ஆங்கிலு தப்பா ஆ இவ ரேகா எல்லா மக்கள்தானே அது யாக்க மாநமர் மாப்பா நீஷ்டா மூக்கு அங்குவா ஆ அய்யா மக்கள் முந்தே நே மாதாட் கலிதி அமரும யாக்கு இல்லை ஆட்டாடலா லெய் லை அவன ஏன்கார் நான் பரவா நான் பர சரிலா அம்மா பாம <mile> பாமா so ோ கர்ம மாட்டாட்டிக்குடியா ஜாலியாக அடஸ்தான அண்ட்னி சரி சரி இங்கே கட்லதப்பா பிரீத்தா தடை ஓத்தினி அய்யம் நான் சொல் ஆக மனி கட்டி மனப்பிரவே கூட மாட்டேன் ஆன பிரவாச கூட ஆமதே எங்க ஓ பாஜமா ரஜமா கே ஒன் கைதார்க்க எனி நான் நானே இந்த தென நான் எத்தத்தி நின்னா முன் இவஸ்க்குதான் இவத்திநீரேஸ் அன்பழ நான் அவ்ள முந்த பட்டா கேள்வி எந்தவன் சிக்குத்தவன் அவன சரியாக நோடத்தே நானும் ஓட நீட் எழுதுபுடு உயிரிஸா பாட ஆத்தன எஸ் கேபு அவங்க கதை நித்தியங்க

ஓாரில்ல ஓவ் ஏன் படாச்சி அந்த அவள் மொதல் எருப்பாட்டி தந்து முந்தை நன் மீலா முந்தேன் ஊரே கிருஷ்ணா நினை நனையே சாதில்ல மழை பெருகா துணை அம்மா